மைக்கு கொஞ்சம் நீ அந்த பக்கம் போனேன்னா முகத்தை மறைக்குது மைக். ம், போதும்.
கேட்டாயோ தோழி கிரி செய்தவர் ஒருவன்.
கேட்டாயோ
கேட்டாயோ தோழி கிரி செய்தவர் ஒருவன் திட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான். கேட்டாயோ தோழி கிரி செய்தவர் ஒருவன் திட்டார் மதில் புடை சூழ் தென்னன் பெருந்துறையான். காட்டாதனவெல்லாம் காட்டி சிவன் காட்டி, காட்டாதனவெல்லாம் காட்டி சிவன் காட்டி, தாத்தாமறை காட்டி தங்கருணை தென்காட்டி. நாட்டார் நகை செய்ய நபிலே விடைந்த, நாட்டார் நகை செய்ய நமே விடைந்த ஆட்டான் கொண்டாண்டவா பாடுகின்றார்.
ஓயாது ஒழுவாருளிருக்கும் உள்ளானே, ஓயாது ஒழுவாருளிருக்கும் உள்ளானே, சேயானை செவகனை தென்னன் பெருந்துறையும் மேயானை வெறியனை மதிருக்கும் பதியனை, மேயானை வெறியனை மதிருக்கும் பதியனை, நாயானத்தம்மை காட்டுண்ட தாயானே தத்துவனே தானே உலகேழும், தாயான தத்துவனே தானே உலகேழும், ஆயானை ஆழ்வானை பாடுதும் எல்லோருக்கும் நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். நமது பெருமானவர்களுடைய அவர்கள் நிகழ்த்திய அரும் பெரும் செயல்களிலும் அவர்கள் நடத்திய தபோபல சிறப்புகளையும் நாம் கொண்டாட வேண்டும் என்றால் தினம் ஒரு திருவிழா முன்னிட்டு கொண்டாட வேண்டும். ஏனென்றால் அத்தனை சிறப்புகள் அவைகளில் சில முக்கியமான தெய்வத்தினுடைய வாழ்வில் நிகழ்ந்த நிகழ்வுகளை நாம் அவருடைய திருப்பாதை பெறுவதற்காக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே பெருமான் அவர்கள் நமக்கு எடுத்து வைத்துள்ள இந்த திருவிழா பொங்கல் எல்லாம் கொண்டாடி மகிழ்ந்து வருகிறோம். அதிலே நமது பெருமான் அவர்கள் தனிமணி பிரான் அவர்களின் உத்தி உத்தரவின்படி அவர்கள் ஆளுமைக்கின்ற தொழிலாளர்களுக்கு செய்த ஒரு சம்பவத்தையும், அதனைத் தொடர்ந்து பெருமான் அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் அருந்தவம் செய்த காட்சிகளையும் நாம் திருவிழா இயற்றி கொண்டாடி வருகின்றோம். இன்று இந்த இப்பொழுது நாம் கொண்டாட இருக்கிறது புத்தாடை புனைச்சீர். இதுல எப்படி இருக்கு லக்கு நமக்கு தான். தெய்வம் அவர்கள் அந்த தர்மேராக வந்த முதல் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், இந்த சாமியார்களை ஆட்கொள்ளலாம் என்று திருவுளம் பற்றுகிறார். அவர்கள் பெருமானை பற்றிய தங்களுடைய பெருமானுடைய பெரும்புகழை நிறைய இடங்களிலே பெருமான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் ஒரு ஒரு செய்தியை பார்ப்போம். கண்டகன் ஆலமாட்டும் கண்ணகன்
கண்ணகன் ஆலம் வாழ்த்தும்
கண்ணகன் வாரம் மாட்டும்
கண்ணகன் ஆலம் வாழ்த்தும்
களிப்பூர் அரிய காட்சி.
ம்.
களிப்புறும் அரிய காட்சி.
கால் வருதா? வீடியோ கட்டாகுதா?
தங்களுடைய பெருமான் அவர்கள் அவர்களுக்கு ஒரு களிப்புறும் அரிய காட்சியம். மின்னலில் கனத்து வீசி விளங்குமா முடியும் சென்னி
மின்னலில் கனத்து வீசி விளங்குமா முடியும் வெண்ணி.
நிலா மகிழ்ந்து இழகெடில் உமிழ்ந்து வேற்கை
எண்ணிலா மாய்கை வேந்து இலகெழில் உமிழும் வேற்கை.
பன்னெடும் காலகால
பன்னெடும் கால கால
பழம் பூராதர் என் ஐயரே என்று தங்கள் ஐயரை சிறப்பிக்கிறார்கள். மூவாவின் மேக கூடை செய்வ
மாவின் மேக கூடை செய்வ மேனியர்.
வாவின் மேக கூடை செய்வ மேனிய
தங்கள் ஐயர் வாவின் மேக கூடை செய்வ மேனியரே
வாவின் மேக கூடை செய்வ மேனிய
கோவலர்
கோவரத்ன கூடை கோடை கொண்டலன்
கொண்டு தாவி நின்ற தாவி நின்ற தனிகையர் அருளினார்.
தாவி நின்ற தனிகையருளினார்.
பாவ நீங்க பழிங்கொழியானதே.
பாவலிங்க பரன் பழிங்கானதே.
அந்த நாளில் அனைத்தனை ஆட்கொண்டே
அந்த நாளில் அனைத்தேனை ஆட்கொண்டு
விந்தை வீசும் வீரேற்றியே
விந்தை வீசும் நீரதியேற்றியே.
கதம் வீசும் கலபம் மேல வந்த
கந்தம் வீசும் கலவமென வந்த
தந்தை தாயே தனிய என்னாதரே.
தந்தை தாயே தனிய என்னாதரே.
தெய்வம் அவர்கள் சர்வ சந்தனங்களும் பெற்று இந்த உலகத்தை உய்விப்பதற்காக அவதரித்து வந்திருக்கிறார்கள். ஆனா எப்படி நான் போய் நான் என்ன செய்ய, எல்லாத்தையும் அந்த இறை சொத்தை எல்லாம் இழந்துட்டாங்க. தெய்வமே பாட்டையர்னு வந்திருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தபோபரிமையில் இருக்காங்க. தெய்வத்துக்கு பயமா இருக்கு, நான் போய் என்ன செய்வேன்? அப்ப பாட்டையர் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறார்கள். என்ன ஒண்ணுமே இல்லை கையில, பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க இல்லையா, அனாதைன்னு நினைப்பாங்களே, நான் போய் இந்த உலகத்துல என்ன செய்யறது அப்படி நினைக்காதே. தங்க திருமுடியும் செங்கோலும் நான் அருளி.
தங்க திருமுடியும் செங்கோலும் நானருளி.
என்னது தங்கத்திலே உனக்கு கிரீடம், எல்லாரும் அவரை தெரிஞ்சு வைப்பாங்க. என்ன அனுப்பிச்சுட்டு என்ன சொல்றீங்க, இருந்ததையும் விட்டுட்டு எல்லாத்தையும் தொடர்ந்து இப்படி பின்னாடி உங்க பின்னாடி வந்திருக்கேன், பார்க்குறவங்க என்ன நினைப்பா என்னைய? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். எப்படி ஆசீர்வதிப்போம்? நான் உன்னை பழகாத, நீ தங்கத்திலே திருமுடி கிரீடம் வச்சுக்கிட்டு வருவோப்பா. என்ன போட போடுவேன், என்னையா சொல்றீங்க? தங்க திருமுடியும் செங்கோலும் அருளி.
தங்க திருமுடியும் செங்கோலும் நானருளி.
யாரும் ஒரு குஞ்சு வரல தெய்வத்தை பார்க்க. செப்பத்த மாணாக்க சேவிக்க உந்தனுக்கு
செப்பொத்த மாணாக்க சேவிக்க உந்தனுக்கு.
என்ன முடியாம வந்து உன்னை உன் மாணாக்கரை உன்னை சேவிப்பாப்பா சேவிப்பாங்கப்பா. ஒத்தையாக பயந்து போயிருக்காங்க. செப்பத்த மாணாக்கர் சேவிக்க உந்தனுக்கு
செப்பொத்த மாணாக்க சேவிக்க உந்தனுக்கு.
தருவேனான் உன்னுடைய தாயார் மீதனையதாய்.
தருவே நான் உன்னுடைய தாயார் மீதணையதாய்.
நான் தருவேன் உனக்கு, தைரியமா போ. கலியனுட வலிமை காணுவாய் என் மகனே,
கலியனுட வலிமை காணுவாய் என் மகனே.
நீ மேலாகாயத்தினிலே மிக பறந்துதான் திரிவான்.
மேலாராயத்தினிலே மிக பறந்து தான் திரிவான்.
அதோடையா பொன்னாலே பூநூறு தங்க நிற சாலுவையோ.
சலுகையும்
பொன்னாலே புனூரும் தங்க நிற சாலுவையும்.
போட்டுக்கிற ஒரு துணி இல்லை, அனாதையா உட்காந்துருக்காங்க. என்ன இது, உனக்கு பொன்னால பூநூறு தங்க நிறத்திலே சால்வை, பொன்னாலே பூநூறும் தங்க நிற சாலுவையோ
பொன்னாலே புனூரும் தங்க நிற சாலுவையும்.
நான் தந்து வைப்பேனப்பா நாரணா என் மகனே.
நான் தந்து வைப்பேனப்பா நாரணா என் மகனே.
எப்படி நான் உனக்கு செஞ்சு வைப்பேன்ப்பா, தங்கத்துல பூநூறு உனக்கு வந்து பொன்னால பூநூறும் தங்க நிற சாலுவையும் நான் உனக்கு தருவேன்ப்பா. என்ன பொன்னாலே பொன்னாலே பூநூறு தங்க நிற சாலுவையோ
பொன்னாலே புனூரும் தங்க நிற சாலுவையும்.
நான் தந்து வைப்பேனப்பா நாரணா என் மகனே
நான் தந்து வைப்பேனப்பா நாரணா என் மகனே.
அப்படின்னு தெய்வத்தை அவங்க ஐயன் அவர்களுக்கு ஆசீர்வதிக்கிறாங்க. அப்புறம் சொல்றாங்க, நீ என்னன்னு உனக்கு தெரியலப்பா, நீ யார் தெரியுமா? சிவனும் நீ நாதனும் நீ திருமாலும் நீ மகனே.
சிவனும் நீ நாதனும் நீ திருமாலும் நீ மகனே.
மும்மூர்த்திகள்னு சொல்றாங்கல்லப்பா, அந்த மும்மூர்த்தியுமே நீதான்ப்பா. யார் சொல்றது? அவங்களுடைய குரு சொல்றாங்க. அத அவங்க சொல்றாங்க, நீ மும்மூர்த்தியும் நீதான்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. சிவனும் நீ நாதனும் நீ திருமாலும் நீ மகனே.
சிவனும் நீ நாதனும் நீ திருமாலும் நீ மகனே.
அதோடவா தவமும் நீ வேதமும் நீ சங்க முதல் எங்கும் நீயே.
எங்கும் நீயே.
தவமும் நீ வேதமும் நீ சங்கமுதல் எங்கும் நீயே.
வேதம் வேதம்னு சொன்னாங்களே, அதுவும் நீதான்ப்பா. தனியா இல்ல, நாலு வேதமே நீதாயா. என்னது தெய்வத்துக்கு தன்னுடைய பெருமை சொல்றாங்க. தவம் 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 செய்யறாங்கல்ல, அந்த தவமே நீதாயா, நீதான் தவம். யார் சொல்றாரு?
அவருடைய குருநாதர்.
அவங்களுடைய அருட்பெருந்த குரு சொல்றாங்க. தவமும் நீ வேதமும் நீ சங்க முதல் எங்கும் நீயே.
தவமும் நீ வேதமும் நீ சங்கமுதல் எங்கும் நீயே.
மறங்காதே போயிரு நீ வாழுகின்ற பதியில்.
கலங்காதே போயிரு நீ வாழுகின்ற நற்பதியில்.
கலங்காதே போயிரு நீ கண்ணே திருமகனே.
கலங்காதே போயிரு நீ கண்ணே திருமகனே.
இவ்வாறே நமது பெருமானவர்களை அவர்கள் தந்தை ஆசீர்வதித்து அனுப்பினார்கள். அவர்கள் வந்து இந்த ஒரு உத்தரவின்படியே இந்த மே உலகத்தை உய்விப்பான் வேண்டி இந்த மெய்மொழி ரதத்தை நடத்தினார்கள். ஆரம்ப காலத்தில் அவர்கள் பட்ட அதை நடத்துவதற்கு தெய்வம் அவர்கள் பட்ட பாடை சொல்ல முடியாது. அவருடைய சரித்திரத்தில் ஒரு திருப்புமுறையாக அமைந்திருந்ததைத்தான் நம்ம விழாவாக கொண்டாடுகிறோம். முதலில் சாமியாரை சந்தித்து அவர்களை திருத்தி விடலாம், அவர்கள் குடும்பம் இல்லையே என்று நினைத்து அவர்கள் போராடினார்கள். அதை பற்றி தெய்வம் இருந்தப்ப அது ஒரு நாடகமாக தெய்வமே நடித்து அந்த சம்பவங்கள் நிறைவேற்றி காட்டாங்க. அந்த சாமியார் கூட்டத்தில் பேசுவாங்க. அப்போ சொல்லுவாங்க, அந்த சாமியார் வந்து அந்த சிஷ்யனை வந்து சாமியார் புகழா சொல்லுவாங்க. தெய்வம் கேட்பாங்க, இவர் யாரு? ஐயோ அப்படி சொல்றாரு, இவர் யாரு தெரியுமா அந்த சாமியாரே? அப்படியே இமயமலை சுண்டைக்காயா இருக்கும்போது தவத்தில் உட்காந்தாரு, அப்படியே இமயமலை மூழ்கிச்சு அப்புறம் எந்திரிச்சு வந்துட்டாரு, பரவாயில்ல. இப்படி ஒவ்வொரு சிஷ்யரும் அந்த சாமியாரை பற்றி போய் கவனிக்கணும். அப்புறம் என்னடா கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் மயங்கி போய் உட்காந்துருக்கோம். என்னடா கஞ்சா. அப்ப தெய்வம் நினைச்சாங்க, இந்த பஞ்சமாக பாதகம் செய்யற அந்த கஞ்சா மேல இருக்கிற பிரியத்தை விட்டுட்டு இவன் எப்ப ஞானம் அடைய போறான்னு சொல்லி தெய்வம் அவர்கள் அன்று ஒரு முடிவு எடுக்கிறார்கள். அது நம்ம த தலையெல்லாம் ரட்சிப்பதற்கு அது ஒரு கவசமாக வந்து விட்டதுனால் நாம் இதையெல்லாம் விழா கொண்டாடுகிறோம். ஆசிரம சாத்தியத்தில் போய் இந்த மாதிரி ஆண்டவர் அது வரைக்கும் அவங்க மாதிரியே போட்டிருந்த அந்த உடையெல்லாம் கிழிச்சு போட்டுட்டு நாங்களும் நம்ம இல்லறத்தாரை போல் உடை எடுத்துக்கொண்டு நம்மையெல்லாம் ரட்சிக்க பெருமானவர்கள் திருவுளம் கொண்ட இந்த விழாவைத்தான் நாம் புத்தாடை புனைச்சீர் என்று கொண்டாடி மகிழ்ந்து வருகிறோம். இது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். அவருடைய திருவருளை பெறுவதற்கு அவர்கள் ஆணைப்படி உத்தரவுப்படி நாம் என்று கொண்டாடி மகிழ்ந்து அவருடைய திருவருளை நாம் எல்லோரும் பெறுவோம். நாம் இயற்றி ஒரு பாடலுடன் நிறைவு செய்கிறேன். கொடி நான்கும் கை குற்றதவம் பெற்ற
கொடி நான்கும் கையுற்ற தவம் பெற்ற.
கொடி நான்கும் கை குற்றதவம் பெற்ற
கொடி நான்கும் கையுற்ற தவம் பெற்ற.
கொடி ஈஸ்வரர் தந்தை நம் ஆண்டவர்.
கோடீஸ்வர தந்தை நம் ஆண்டவர்.
கொடி ஈஸ்வரர் தந்தை நம் ஆண்டவர்.
ஈஸ்வரர் தந்தை நம் ஆண்டவர்.
கொடி புங்கி திங்கள் வைகாசியில்
கோடி பூண்டையே திங்கள் வைகாசியில்.
கொடி புண்டகி திங்கள் வைகாசியில்
கோடி பூண்டையே திங்கள் வைகாசியில்.
கொடி பூண்டிட வாட்டும் ஆதினரே.
கோடி பூண்டிட வாழ்த்தும் ஆதினரே.
கொடி பூண்டிட வாட்டும் ஆதினரே.
கோடி பூண்டிட வாழ்த்தும் ஆதினரே.